நீங்கள் கேட்கவிருப்பது கல்கியின் சிறுகதை Kamalavin Kalyanam. ஒலி வடிவில் வழங்குபவர் Manimaran. 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் செய்து வை என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்களாம். பொய் சொல்லுவது ஏதோ அவ்வளவு சுலபமான காரியம் என்று எண்ணித்தான் அவர்கள் அவ்வளவு பேச்சு தாராளம் காட்டியிருக்கிறார்கள். ஆனால் ஜூனியர் வக்கீலாகிய எனக்கு தெரியும் பொய்யிலுள்ள சிரமம். நம்முடைய கட்சி சாட்சியை ஒரு பொய் சரியாகச் சொல்லி மீந்து வரும்படி செய்வதற்குள் வாய் பிராணன் தலைக்கு வந்து விடுகிறது. 1000 பொய் சொல்லுவதாம், கல்யாணம் செய்து வைப்பதாம். அந்த நிபந்தனையின் பேரில்தான் கல்யாணம் நடக்கும் என்றால் உலகத்தில் ஆண் பிள்ளைகள் எல்லாரும் விநாயகர்களாயிருக்க வேண்டியதுதான். நல்ல வேளையாக அப்படியாவது பொய் சொல்லி யாருக்கும் கல்யாணம் செய்து வைக்கும்படியான அவசியம் எனக்கு இதுவரையில் ஏற்படவில்லை. கல்யாண முயற்சி எதிலுமே நான் தலையிட்டது கிடையாது. ஒரு கல்யாணத்தை தடைப்படுத்தும் முயற்சியில்தான் சமீபத்தில் கலந்து கொண்டேன். அந்த கதைதான் இது. ஹோம் ரூல் கோபாலகிருஷ்ண ஐயர் என்று எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கலாம். பிரசித்தி பெற்ற வக்கீல். அவரிடம்தான் 2 வருஷமாக நான் ஜூனியராக இருக்கிறேன். மாதம் அவருக்கு 2000 ரூபாய்க்கு குறையாத வருமானம். இப்படியே 20 வருஷமாய் இருந்து வருகிறது. டாக்டர் பெசன்ட் அம்மையின் காலத்தில் இவர் ஹோம் ரூல் கிளர்ச்சியில் வெகு தீவிரமாக ஈடுபட்டிருந்தார். அதனால்தான் ஹோம் ரூல் கோபாலகிருஷ்ண ஐயர் என்று பெயர் வந்தது. வீட்டில் அகத்துக்காரியின் ஆட்சி கொஞ்சம் அதிகமாதலால் இந்த பெயர் அவருக்கு நிலைத்துவிட்டது என்று சில பொறாமைக்காரர்கள் சொல்வதும் உண்டு. மகாத்மா காந்தி வந்ததிலிருந்து கோபாலகிருஷ்ண ஐயர் முக்கால் காங்கிரஸ்வாதியாக இருந்து வருகிறார். அதாவது சிறை புகும் காங்கிரஸ் திட்டத்தை தவிர மற்ற எல்லா திட்டங்களிலும் அவர் கலந்து கொண்டு முன்னணியில் நிற்பார். கதர்தான் அணிவார். ஹரிஜனங்களின் ஆலய பிரவேச இயக்கத்தில் வெகு பாடுபட்டு உழைத்தவர் அவர். 20 வருஷங்களுக்கு முன்பு ஹிந்தி கற்றுக்கொள்ள ஆரம்பித்தவர். இன்னமும் வஞ்சனையில்லாமல் ஹிந்தி கற்றுக்கொள்ள முயன்று வருகிறார். தேர்தல்களிலெல்லாம் அவருடைய ஆதரவு காங்கிரசுக்குத்தான். சென்னையிலிருந்தோ வெளி மாகாணங்களிலிருந்தோ தேசிய தலைவர்கள் வந்தால் அவருடைய வீட்டில்தான் இறங்க வேண்டும். இன்னும் சமூக சீர்திருத்த திட்டங்களிலெல்லாம் அவருக்கு அதிக பற்று உண்டு. சாரதா சட்டத்துக்கு விரோதமான கிளர்ச்சி நடந்தபோது சாரதா சட்டத்துக்கு சாதகமாய் பொதுக்கூட்டங்கள் போட்டதுடன் கையெழுத்துக்களும் வாங்கி அனுப்பினார். ருதுமதி விவாகம், விதவா விவாகம் முதலியவை சமீபத்தில் உள்ள ஊர்களில் எங்கே நடந்தாலும் இவர் போய் இருந்து நடத்தி வைப்பார். சில கல்யாணங்களில் புரோகிதம் கூட செய்து வைத்ததுண்டு. ஸ்ரீ கோபாலகிருஷ்ண ஐயருக்கு 4 பெண்கள். ஒரே
Sample complete. Ready to continue?